வேதம் சொல்லுகிறது, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று இரண்டு. நம் வேதத்தில் மார்க்கு ஐந்தாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். பனிரெண்டு வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ அநேக வைத்தியர்களிடம் சென்றும் அனைத்து செல்வங்களையும் செலவழித்தும் சற்றும் குணமாகாமல் வருத்தத்தோடு காணப்பட்டாள். அப்பொழுது அவள் இயேசு கிறிஸ்துவை பற்றி கேள்விப்பட்டு அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு சுகமானாள். சில நேரங்களில் நாமும் அந்த ஸ்திரீயைப் போல அநேகருடைய கைகளை எதிர்பார்த்து ஏமாந்தவர்களாய் வருத்தப்பட்டு காணப்படலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். விசுவாசியுங்கள், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.
வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே. வானமும் பூமியும் படைத்த
எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே.
எண்ணுக்கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பே.
Download ShareChat.